Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது மகா பெரியவாளை பற்றி எல்லாருக்குமே தெரியும், சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு வாட்டி ஒருத்தர் வந்துட்டு நிறைய பேர் அவளை தரிசனம் பண்ண ஒரு ஒரு வாட்டியும் போயிட்டே இருப்பார் இல்லையா? காஞ்சிபுரத்தில் இருக்கும் பொழுது நிறைய பேர் லைனில் அவருக்காக காத்துக்கின்னு இருக்கா. அவர் ஒருத்தர் வந்துட்டு ரொம்ப அப்படியே நொந்து போய் மனசெல்லாம் ஒரு மாதிரி விரக்தி ஆகி அப்படியே மூஞ்சியெல்லாம் சுருண்டு சொல்ல தெரியாமல் தவிப்பா பத்தியால அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் ஒருத்தர் நின்றுக்கின்னு இருக்கார். கண்ணில் என்னன்னு கேட்டால் வெள்ளம் கொட்டும் கண்ணில், அந்த மாதிரி இருக்குது அவருடைய நிலைமை. அவர் பாட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒருத்தர் அவர் எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப முடியாதவாளாக இருந்தாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு அவரை முதல்ல வர சொல்லுன்னு சொல்லுவா பெரியவ. ஏன்னா அவருக்கு தெரியும் இல்லையா யார் யாருக்கு என்னென்ன நிலைமைங்கிறது. அவர் தீர்க்க தரிசி அல்லவா, சிவ பழம் அல்லவா அவர். அந்த மாதிரி சொல்லிடுவார். அங்கேயே அக்கம் மடத்தில் வேலை பண்ணப்பட்டவாளே சொல்கிறார், அதோ அங்கே நிற்கிறார் பற்றியா பெரியவா, அவளை உடனே இப்போ கூப்பிட்டுறா அவர் ரொம்ப முடியாமல் இருக்கார் அவர் அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ளே பேசிக்கிறார். பட்ச அவர் கூப்பிடவே இல்லை. அவர் வரும்பொழுது தான் அந்த லைனில் வரார். இவர் எதுக்கு கூப்பிடாமல் இருக்காருன்னு சொல்லி அவளுக்கு எல்லாருக்குமே ஒரு சம்சயம் சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. அப்போ அவர் வந்து நிற்கிறார். நிற்கிறனோடனே இப்படி கண்ணை காமிக்கிறார், உட்காரு அப்படின்னுட்டு. அழகாக உட்காந்துட்டு அப்படியே கண்ணில் வெள்ளம். இவரை பார்த்தோன்னே அப்படியே கொட்டுறது. அவருக்கு என்ன சொல்லனே தெரியலை. எனக்கு 2 கிட்னியும் போயிடுத்து பெரியவா, எனக்கு எத்தனையோ நான் செலவழிச்சிட்டேன், ஆனால் ஒன்றுமே சரியாக மாட்டேங்கிறது என்னால் தாங்க முடியல. இந்த கஷ்டத்தையும் இந்த உடம்பு வலி இந்த இது பிரச்சனைகளை என்னால் ஜீர்ணிச்சுக்கவே முடியல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இதுக்கு என்ன மாதிரி ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து அவர் கேட்குறார். அப்போ பெரியவா என்ன சொல்கிறாருன்னா, தான தர்மங்களை பண்ணினியோ, உங்கள் பாட்டா உங்கள் அப்பாலாம் எத்தனை பண்ணினார், தண்ணீர் பந்தல் கட்டினாரே அது என்னாச்சு அப்படின்னு, அன்னதான கூடம் கட்டியிருந்தாரே அது என்னாச்சு அப்படின்னு கேட்குறார். பார்த்தோம். கேட்ட உடனே அவருக்கு அந்த க்ஷணம் உயிரே இல்லை. ஐயோ என்னடா அது அத்தனையும் பக்கத்தில் நின்றுட்டு பார்த்தா மாதிரி சொல்கிறாரே அப்படின்னு எழுந்து நின்று சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டு கதறார். அப்படியே, தப்பு பண்ணிட்டேன் பெரியவா, நான் தப்பு பண்ணிட்டேன், எல்லாத்தையும் என்னோட சொந்த இதுக்காக நான் உபயோகப்படுத்தினுட்டேன், அவள் பண்ணினது எதுவுமே நான் இப்போ பண்ணலை, எல்லாத்தையும் நான் திரும்பி ஆரம்பிக்கிறேன், நான் திரும்பி எல்லாமே நான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்துட்டு நல்லதை கொடுங்கோ, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கோ, எனக்கு நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அத்தனை தர்ம காரியங்களையும் நான் ஆரம்பிக்கிறேன், எல்லா சொத்தையும் நான் அவளுக்கே எல்லாத்துக்கும் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுத்து நன்னா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, இனிமேலாவது எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிற மனசோட நீ பண்ணு, ஒன்றுமே இல்லை. நாட்டு மருந்து கடையில் போய் அந்த பேர் சொல்லாததும்ப பற்றியா வசம்பு பிள்ளை வரப்பான்னு சொல்லுவா, அதுக்கு பேர். அதை எடுத்து நன்னா அந்த சந்தன கட்டையில் தண்ணியில் நனைச்சி நன்னா சந்தன கட்டையில் உரசி தொப்புளை சுற்றி ஒரு 10-12 நாளைக்கு தடவிக்கும், எல்லாம் சரியாக போயிடும், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். உலகமே தன் கையில் கிடச்சா மாதிரி சந்தோஷத்தில் அவர் போயிடுறார். போயிட்டு அதே மாதிரி உடனே தன்னுடைய பாட்டனார் தாத்தா என்னெல்லாம் பண்ணினாரோ அத்தனையும் கடகட கடகடன் 10 நாளைக்குள்ளே அவரால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு ஃபாஸ்ட்டாக பண்ணுறார். வேலைகள் ரொம்ப துரிதமாக நடந்துருக்கு. அவர் டெய்லி தடவிக்கிறார். தடவிண்டு 10-15 நாளைக்கு அப்புறம் திரும்பி வரார். பார்த்தோன்னா அந்த முகத்தில் ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸு, ஒரு பிரகாசம், ஒரு சந்தோஷம், ஒரு ஆரோக்கியமாக வந்த ஒரு ஃபீலிங் எல்லாமே இருக்குது அவர் உடம்புலையும் அவர் முகத்துலையும். உடனே வந்து பெரியவா நான் இந்த இங்கே சொன்ன மாதிரி பண்ணிட்டேன் பெரியவா, எனக்கு உண்மையாகவே இப்போ மாற்றமாக போயிடுத்து, எல்லாமே நன்னா இருக்குது. என்னை பரிசோதித்த டாக்டர்ஸே சொல்கிறா, இது என்ன ஆச்சரியம், முதல்ல இத்தனை பிரச்சனை இருந்தது நோக்கு, இப்போ ஒன்றுமே இல்லை, எல்லாம் நீ சரியாக படுத்துன்னு அவன் சொல்லிட்டா பெரியவான்னு சொல்லி கதறி காலில் விழுந்து, அப்போ அழுதது வேறு, இப்போ கதறது சந்தோஷம் அல்லவா, ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறார். இதே மாதிரி தான தர்மங்களை தடை போடாத, எல்லாம் கண்டினியூ தொடர்ந்து நீ பண்ணிக்கிட்டே இரு, நன்னா இருப்ப, அவன் குடும்பமும் நன்னா சுபிக்ஷமாக இருக்கும், சேமமாக இரு, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி பிரசாதத்தை தூக்கி கையில் கொடுக்குறார். கொடுத்த உடனே அத்தனை ஒரு சந்தோஷத்தில் அவர் போகிறார். அதே மாதிரி நம்ம வந்துட்டு நல்லது பண்ணாட்டியும் பண்ணதை வந்துட்டு நிறுத்த பாங்கு இல்லை, சரியா? அந்த மாதிரி இருங்கோ, எல்லாரும் நன்னா இருங்கோ, கஷ்டமே இல்லாமல் ஆயிரம் காலம் சந்தோஷமாக இருங்கோ. ஆனால் முடிஞ்சது முடியலையோ, நம்மளால் ஒரு 100 ரூபா இருந்தால் 10 ரூபாய்க்கு இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கவோ என்ன மாதிரி ஒன்று நல்ல காரியங்கள் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கோ. மனசாட்சியோடு நம்ம நல்லது பண்ணினா கண்டிப்பாக நமக்கு நல்லதே தான் நடக்கும், சரியா? எல்லாரும் இதே மாதிரி தொடர்ந்து நல்லது பண்ணிக்கிட்டு வேறு யாராவது பண்ணுறாளா அவளுக்கு உங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பாருங்க. அதை தடை பண்ணுறதுக்கு ஒன்றுமே பண்ண, அது மகாபாவம் பண்ணு. இன்னொருத்தர் பண்ணும்போது தடையே போடாதீங்கோ. நம்மளால் முடிஞ்சால் இன்னொரு ஹெல்ப் பண்ணனா, அப்படி இல்லாட்டி வேண்டான்னு விட்டுருங்கோ, சரியா? ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.